லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷைகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்திதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் உழுதுண்டு ஏலார் ஆளும் இடங்களின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேற் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி நான்காவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாரருடைய திருநெடுந்தாண்டகம் என்கிற பாசுரங்களிலே முப்பதாவது முப்பது பாசுரங்களிலே இது பத்தொன்பதாவது பாசுரம். தாயாக தன் மகளை நினைத்து புலம்புவதான பாசுரம். தாய் ஸ்தானத்திலிருந்து ஆழ்வார் பொழிகிற பாசுரங்கள். இந்த பாசுரங்கள் தலைவியானவள் தன் சொல்லை கேட்க மறுக்கிறாளே, என்ன செய்வேன் என்ன செய்வேன் என்று புலம்புவதான பாசுரங்களிலே பெருமாளை அனுபவிக்கிற தன் மகளுடைய நிலைமையை பார்த்து கவலைப்படுவதாக பேசுகிறார் ஆழ்வார். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவின்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரமுள் மங்கையர்கோன் தூயோன் சொல்மானவேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் புரி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுஜ முடியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குவனம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்கவானு மண்ணு கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்திருளும் கையால் அடியேன் வினையை துணித்து அருளவேணும் துணிந்து. இதோ பத்தொன்பதாவது பாசுரம். முற்று ஆறா வனமுலையாள் பாவை மாயன் மொய் அகலத்துள் இருப்பாள் அகுதும் கண்டு அற்றாள் தன்னிறை அழிந்தாள் ஆவிக்கின்றாள் அணியரங்கம் ஆடுதுமே ஆடுதுமோ தோழி என்னும் பெற்றேன் வாய்ச்சொல் இறையும் பேச்சு கேளால் பேர்பாடி தன் குடந்தை நகரும் பாடி பொற்றாமரை கயம் நீராடப் போனாள் ஒருவற்றாள் என் மகள் உம்பெண்ணும் அகுதே. இந்த தாய் புலம்புறா, என் மக மாதிரிதான் உங்க மகள்லாம் இருக்காளான்னு தலைவியோட தோழிகளோட அம்மா அப்பா அம்மா அப்பா அப்பா அம்மாவை கேட்கிற மாதிரியான பாசம். முற்று ஆற ஆறா வனமுலையாள் என்றால் பெண், இளமையான பெண், ஆனால் முழுமையடையாத பெண்ணாக இருக்கிறாள், முழுமையடையாத இளம் அழகுடைய பெண்ணாக இருக்கிறாள். அப்படிப்பட்ட ஒப்பில்லாத என்னுடைய பெருமா பெண் பாவை போன்றவள், சித்திர பாவை போல பொம்மை மாதிரி இருக்கிறது. அவ இந்த மாயன், மாயன்னா அற்புதமான எம்பெருமான்.
பக்கத்தில் இருக்கிற நான் சொல்ற பேச்சை கேட்க மாட்டேன்றான் இந்த பொண்ணு, ஆனா எங்கிருந்தோ இயக்குகிறான் அந்த மாயன் என்று சொல்கிறான். நான் சில வார்த்தையை சொன்னா அதை காது கொடுத்து கூட கேட்கறது இல்லை. திருப்பேர் நகரை பாடுறா, குளிர்ந்த திருக்குடந்தை நகரை பற்றி பாடுகிறா. இப்படி பாடுறவோ ஏற்கனவே அவன் கல்யாணமானவன், ஏற்கனவே அவனுக்கு மனைவிகள் இருக்கிறார்கள், அவளோடு அவன் சம்பந்தப்பட்டிருக்கிறான், அவன் மீது மோகித்து கிடக்கிறான் என்று அறிந்தும் கூட அடக்கம் இல்லாமல் அவனே வேண்டும் என்று நெடுமூச்சோடு இருந்து கொண்டிருக்கிறான். சரி தோழி வான்னு பக்கத்தில் இருந்த தோழியை கூப்பிட்டு திருவரங்கம் போய் பந்தாடலாமா, பணிந்தாடுவோமா என்கிறான். பொற்றாமரை குளத்துல குளிக்கலாமான்றான். இப்படிதான் உங்க பெண்ணும் இருக்கிறாளோ என்று நான் சொல்ற பேச்சை கேட்காது என் பொண்ணு மாதிரி தான் உங்க பொண்ணுலாம் இருக்கான்னு பக்கத்துல இருக்க தோழி வீட்டில் இருக்கிறவங்களை கேட்கிறான். இதுவன்றோ நிறைவழிந்தா நிற்குமாறோன்னா கீழ்ப்பாட்டுல நான் சொல்லிட்டேன் கேட்க மாட்டேன்னாலும் உடனே அதுக்கு ஒருத்தி கேட்கிறா, அப்படின்னு சொன்னதுனால நீ விட்டுறலாமா அவளை, பொண்ணை நீ திருத்த வேண்டாமா, பொண்ணுகிட்ட போய் பேச வேண்டாமா, நீ அதுவும் சொல்லிட்டு விட்டுட்டா எப்படி இருக்கும் அப்படின்றா. அதுக்கு சொல்றா, நான் ஒன்றும் அப்படி விடலை, நானும் போய் அவளுக்கு இதமான வார்த்தைகளை எல்லாம் சொல்ல போக நான் எது சொன்னாலும் அது விபரீதமா போகுது. முற்றார் முற்றார் அரவண முற்றா முற்று ஆறா வனமுலையாள் பாவை என்பது பெரிய பிராட்டி. ஏற்கனவே பெரிய பிராட்டி பற்றி சொல்லும்போது யுவதிச்ச குமாரிணி என்று சொல்லப்பட்டது. குமாரியாய் இருக்கும் நிலைமையிலேயே எப்போதும் இருக்கக்கூடியவளாம் பெரிய பிராட்டி. இவளோ வெறும் இளம் பெண், இப்போதுதான் பூத்து குலுங்கக்கூடிய முதல் கட்டத்திலே பெண்ணாக பெண்மைக்குரிய அங்கங்களை முழுமையாக வளரப்படாதவளாக இருக்கிறாள். அப்படி மகாலட்சுமி தான் ஞானாதி ஞானத்தாயா நமக்கு இருக்கிறா. அவதான் நமக்கு பெருமாளை காட்டி கொடுக்கிறவளாக அவாப்த சமஸ்த காமனா இருக்கிற எம்பெருமானையும் மகிழ்வித்து அவனுடைய கோபத்தை தடுத்து ஆட்கொள்ளக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குன்னா மகாலட்சுமி தான் இருக்கு. அவள் எப்போதுமே அவனை ஆலிங்கனம் பண்ணி கொண்டே இருக்கிறாள். தன்னுடைய முலையானது அவன் மார்பிலே படுமாறே உட்கார்ந்து கொண்டிருக்கிறாள். இன்னும் சொல்ல போனால் அகல இல்லை என்று அவனுடைய மார்பிலேயே இருந்து கொண்டிருக்கிறாள். அப்படி இருக்கும் கூட அழகான பெண்ணுடையவளை பெண் பெண்டாட்டியாக வைத்திருக்கிறான் அவனுக்கு தெரிந்தும் கூட அவன் மீது நீ ஆசைப்படுவது என்பது எப்படி? உலகத்துல புருஷன் ஒரு ஸ்திரீயோட அளவற்ற அன்போடு இருக்கிறான்னா அவன் மீது இன்னொருத்தர் ஆசைப்படுறது நியாயமா? அப்படி நியாயமா இருந்தா அது அவன் ஏத்துப்பானா? அவன் அவனோ அவன் மீது மிக மோகத்தோடு இருக்கிறான், அவன் எப்படி உன்னை பார்ப்பான்? என் மல என் மகள் எப்படி இருக்கா? இது புரியாம அவன் மேல ஆசை வச்சுட்டு புலம்பின்னு இருக்கான். இவ திருமார்பிலேயே அந்தரமாக வாழ்வதை கண்டும் கூட இவள் அங்கேயே சென்று என்னை நீ ஏத்துக்கணும்னு சொல்லும் போது நீரிலே நெருப்பு கிளறுமா போலே குளிர்ந்த திருவுள்ளத்திலே அபராதத்திலே சீற்றம் பிறந்தால் பொறுப்பது இவளுக்காக அப்படின்னு சொல்றாங்க. பெருமாளுக்கு உடனே கோபம் வந்துடும். கோபம் வந்தா அதை கட்டுப்படுத்தக்கூடியவள் யார்? பெரிய பிராட்டி தான். அதே பெரிய பிராட்டி சமயத்துல இவருடைய அடியார்களை பற்றி சொன்னா, குற்றம் சொன்னா பெருமாள் சொல்லுவாராம், தன்னடியார் திரகத்து தாமரையாளும் தாமரையாளாகிலும் சித உரைக்கு மேல் என்னடியாரது செய்யார் செய்தாரால் நன்றி செய்தார் என்பார் என்ன. ஒருவேளை தாயாரே கூட இவள் குற்றம் செய்தாள் என்று பெருமாள்கிட்ட சொன்னா கூட என்னடியார் தவறே செய்ய மாட்டாங்க, அப்படி செய்தாலுமே சரியாதான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாராம் பெருமாள். அப்படி செய்த குற்றமாகவே இருந்தாலே அது நல்லதாக நினைக்கக்கூடிய பெருமாள் கூட நமக்கு சாஸ்வதமாக வேண்டும் என்று ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த மிதுனமாக இருக்கக்கூடிய தாயார் பெருமாளோடு நானும் இருக்க வேண்டும் என்பதனாலே தான் அவள் அங்கே இருக்கிறாள். அவள் அதை பற்றி கவலைப்படாமல் பெருமாள் யார் மீது மோகம் கொண்டிருந்தாலும் என்னையும் அவர் ஏற்றுக்கொள்ளட்டுமே என்கிறாள். தோழி கேட்கிறா, என்ன சொன்ன, எங்க போலான்னா பக்கத்துல தோழி வர உடனே கேட்கிறாள், எம்பெருமான் இருக்கக்கூடிய திருவரங்கம் எங்கே? திருவரங்கம் பெரிய கோயிலுக்கு வழி தேடுறாள், தெரியாமலே நெடு நெடுமூச்சோடு நின்று கொண்டிருக்கா, வழி கிடைக்கலையே. அப்போ பரகால நிலைமையை கண்டு எம்பெருமானே இவளுக்காக முகம் காட்டினானாம். அப்ப தாயார் இவளுக்கு பிரியமான வார்த்தைகளை சொல்ல வர நாமும் அவள் பக்கத்திலே செல்வோம் என்று தோழி வந்து நிற்கிறான். அணியரங்கம் ஆடுதுவோ தோழி. தோழியை பார்த்தவனே ரங்கநாதன் இருக்கிற பொய்கையில படிந்து நாம் குடைந்தாடலாமா, நம்முடைய விரகதாபம் எல்லாம் தனியுமா என்று கேட்கிறான். இங்க தடாகம் என்று சொல்வது தலைவனும் தலைவியும் சேர்ந்திருக்கிறதை குறிக்கக்கூடிய சொல்லிய வழியை குளிப்பதை பற்றி அல்ல. உன் வார்த்தை கேளாதவள் என்னுடைய வார்த்தையை எப்படி கேட்பான்னு கேட்கிறா தோழி. பேர் பாடி தன் குடந்தை நகரும் பாடி என்றாள். கோவிலுக்கு போகலான்னா வழியில் உள்ள வழியாதான் போக முடியும். திருக்குறையிலூர்ந்து திருவரங்கம் போகணும்னு நினைக்கிறவங்க என்ன செய்வாங்கன்னா அதுக்கு ஒரு வழி இருக்கு. ஆனா இவன் திருக்குடந்தையை முதல்ல பாடி அப்புறம் திருப்பேரை பாடி இப்படி சொல்றதுனால என்னன்னா அவ கிரமத்தா பாடலை, ஊருக்கு போற வழியப்படி பாடலை, அவளுடைய ஆற்றாமையினால் அவள் பிதற்றுகிறாள். பொற்றாமரை கயம் நீராட போனாள்னா திருக்குடந்தையில புண்ணிய தீர்த்தமாக வழங்கக்கூடிய புஷ்கரணியில நீராட போனாள் என்று பொருள் கொள்ளல சாதாரணமா எடுத்துக்கலாம். இங்க எம்பெருமானையே இவள் பொற்றாமரை குளமாக நினைக்கிறாளாம். தமிழ் இலக்கணப்படி சுனையாடல் என்றும் நீராட்டம் என்றும் சொல்வது எதுன்னா கலவி செய்ய விரும்புவதையே மறைமுகமாக சொல்லக்கூடிய வார்த்தைகள் நீராட போதல் என்று சொல்வது என்று பெரியவாச்சான்களுடைய வியாக்கியானம். அணியரங்கத்து ஆடுமோ என்று ஊரை சொன்னாள்.
அப்போ என்னன்னா ரங்கநாதர் கூட பெருமாளை சொல்றா, பெருமாள் கூட போய் நாம் சேரணும், அவனோடு ஈடுபட வேண்டும் என்று சொல்கிறார். தயரதன் பெற்ற மரகத மணித்தடம் என்று வாசத்தடம் போல வருவானோ என்றும் தடாகத்தை பெருமாளோடு ஒப்பிட்டு சொல்கிறார். அவள் பொற்றாமரை கை நீராட புறப்பட்டால் நீ தடை செய்யலாமா என்ன அப்படின்னு கேட்டா, பொருவற்றாள் என் மகள் என்கிறாள். பொருவு என்பது பொருத்தம், என்னோடு சேர்த்தியற்றது, அவள் என்னோடு சேரல, என் உறவை அறுத்து கொண்டவளை நான் எங்கனம் போலாம் வானான்னு சொல்ல முடியும். இனி பொருவற்றவள் என்பதற்கு ஒப்பில்லாதவள் என்றும் பொருள். உன் பொன் உன் பொன் மகதே என்றால் இரண்டு வகையான பொருளை எழுதலாம். உங்கள் வயிற்றில் பிறந்த பொண்ணும் இவ்வளவு போலதான் இருக்காளா, அடங்கா பிடாரியா இருக்காளா, அல்லது உங்களுக்கு கை கடக்கமாக இருக்கிறாளா என்பது பெருமையான வெளிப்படையான வார்த்தை. நங்கை நீர் நீர் மோர் பெண் பெற்று நல்கினீர் எங்கனே சொல்கேன் ஞான் பெற்ற வேலையை என்கிறார் போல, இந்த மாதிரி ஒரு பெண்ணை பெறுவதற்கு நான் என்ன புண்ணியம் செய்தனோ என்று ஒரு பெருமையும் கூட இருக்கிறது. உம்பொன் என்கிறது அல்லாத ஆழ்வார்களை பற்றி. மத்துரை கடை வெண்ணெய் களவின் உரலின் முழு ஆப்புண்டு எத்திரம் உரலினோடு இணைந்திருந்த ஏங்கிய தெளிவு எளிவே என்று கிருஷ்ணாவதாரத்தினுடைய எளிமையை இந்த அர்ச்சாவதாரத்தின் மீது ஏற்றி அதையே விரும்புகிறார்கள் ஆழ்வார்கள் என்று சொல்வதான உள்ளுரை பொருள் உள்ளது என்று பெரியவர்கள் சொல்கிறார்கள். இப்படியாக தன் மகள் இன்னும் இளமை மாறாமல் இருக்கிறாள், இவள் ஏற்கனவே திருமணமாகி இருக்கக்கூடிய பெருமாள் விட்டு பிரியாமல் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆட்டையோடு அவன் இருக்கிறான் என்று தெரிந்தும் கூட அவன் மீது மோகித்து அவனோடு சேர வேண்டும் என்று விரும்புகிறாளே, என்னுடைய வார்த்தைகளை எல்லாம் கேட்க மாட்டேன் என்கிறாளே, என் பொண்ணு மாதிரி தான் உங்க பொண்ணு இருக்கான்னு பெண்களுடைய தோழிகளுடைய தாய்களை பார்த்து கேட்பது போல அமைந்த பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். முற்று ஆறா வனமுலையாள் பாவை மாயன் மொய்யகலத்துள் இருப்பாள் அகுதும் கண்டு அற்றாள் தன்னிறை அழிந்தாள் ஆவிக்கின்றாள் அணியரங்கம் ஆடுதுமோ தோழி என்னும் பெற்றேன் வாய் சொல் இறையும் பேசக் கேளால் பேர்பாடி தன் குடந்தை நகரும் பாடி பொற்றாமரை கயம் நீராடப் போனாள் ஒருவற்ற ஒருவற்றா என் மகள் உன் பொன்னும் அகுதே. காயேன வாச்சா மனசேந்திரியர் வா அவ்யாப்தனாவா பிரகதேது சுபாவாது குரோ எந்தது சகலம் பரஸ்மை சீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தில் இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்துள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்வாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.